ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து லாஸ்ட் வீக் ஒரு ஒன் டே விலாக் மாதிரி வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். லாஸ்ட் வீக் வந்து ஹஸ்பண்டோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்க வந்து குழந்தைக்கு மொட்டை அடித்து காது குத்துற ஃபங்க்ஷன் வந்து வச்சுருந்தாங்க. அவங்களே வந்து ஃப்ரைடே போல் வந்து மொட்டை அடித்து காது குத்திட்டு வந்துட்டாங்க. ஆனாலும் ஃபங்க்ஷன் வந்து சண்டே வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கு தான் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஹஸ்பண்டுக்கு வந்து லீவ் இல்லாமல் இருந்துச்சு. அதனால் ஒன் டே மட்டும் பெர்மிஷன் கேட்டுட்டு நைட்டு தான் கிளம்பி போகிற மாதிரி இருந்துச்சு. நைட்டு கிளம்பி போயிட்டு அடுத்த நாள் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு டே ஃபங்க்ஷன் முடித்து அந்த ஈவினிங்கே வந்து ஊருக்கு திரும்பி வர மாதிரி இருந்துச்சு. நாங்கள் வந்து ஒரு ஈவினிங் 9 o'clock போல் தான் இங்கே பஸ் ஏறி கிளம்புனோம். அதுக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடியே சாப்பிட்டுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து குக் பண்ணுறதுக்குலாம் டைம் இல்லை. ஏன்னா மழை வந்து பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கும் வந்து கொஞ்சம் பாப்பா வந்து கொஞ்சம் கிராங்கியாக அழுதுகிட்டே இருந்தாளா, அதனால் வந்து சமைக்க முடியல. சரி போகும்போது சாப்பிட்டுட்டே போயிடலாம் அப்படின்னு வந்து சொன்னோம். இங்கே வந்து கேரளாவில் பரோட்டா மட்டும் நம்ம வந்து தனியாக தான் இந்த வெள்ளப்பம் பரோட்டா இது ரெண்டும் வந்து நாங்கள் சொல்லியிருந்தோம். இங்கே வந்து தனியாக தான் வந்து நம்ம கறி வந்து ஆர்டர் பண்ணணும். சிக்கன் கறி இல்லைனா மட்டன், பீஃபு, அதுக்கப்புறம் ஃபிஷ் கறி இந்த மாதிரி வந்து நம்ம தனியாக தான் ஆர்டர் பண்ணிக்கிற மாதிரி வரும். அதுக்கு வந்து நாங்கள் ஒரு சில்லியும் இந்த வெறும் சால்னா, எம்டி சால்னா மட்டும் சொல்லியிருந்தோம். அது சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பஸ் ஏறி கிளம்பி வந்துட்டோம். வந்து பாலக்காட்டில் வந்து இறங்கியாச்சு. அப்போ வந்து ஒரு அன்டைம் போல் தான் ஆகும். 9 o'clock போல் அங்கே பஸ் ஏறி வந்தோம்னா இங்கே வந்து 12 o'clock அந்த மாதிரி வரும். பாலக்காட்டில் ஹெவி ரெயினு, நிற்க கூட முடியலை. அதுக்கப்புறம் நனைஞ்சிக்கிட்டே வந்து ஏறியாச்சு. ஏறி நம்ம ஊர் பஸ்ஸில் தான் பாலக்காடு டு கோயம்புத்தூர் வந்து நாங்கள் போயிட்டுருந்தோம். அப்போ வந்து கூட்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா அடுத்த நாள் வந்து சண்டே, விடிஞ்சால் சண்டே, அதனால ரொம்பவே கூட்டமாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து போயிட்டு இது வந்து உக்கடம். உக்கடத்தில் வந்து இந்த பாலங்கள் எல்லாம் கட்டியிருக்காங்கல்ல, இந்த பிரிட்ஜ்லாம் வந்து ரொம்பவே அப்போ வந்து கொஞ்சம் ஒர்க் போயிட்டு இருந்துச்சு லாஸ்ட் டைம் போகும்போது. இப்போ வந்து கொஞ்சம் ஃபினிஷ் ஆகிருச்சு போல். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இது இருக்கிறதால கொஞ்சம் பகல் டைமில் வெயிலும் தெரிய மாட்டேங்குது, நைட் டைமில் அவ்வளோக்காவும் வந்து பனி மழை இந்த மாதிரிலாம் வந்தால் கூட தெரிய மாட்டேங்குது போல். ரொம்பவே நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கும், ரொம்பவே சூப்பராக வேறு ஏதோ ஒரு ஊருக்கு போன மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து உக்கடம் தாண்டிட்டு போயிட்டா அப்புறம் காந்திபுரத்தில் வந்து பஸ் இறங்கியாச்சு. இறங்கிட்டு அதில் பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக யூனிக்காக இருந்துச்சு. ஃபஸ்ட்லாம் இப்போ வந்து ஒர்க்கு ஃபினிஷ் ஆகாத முன்னே பார்க்குறதுக்கு எதுக்கு இப்படி பறித்து போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு தோணுச்சு. இப்போ வந்து ஸ்மூத்தாக வந்து பஸ் போகிறதால ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு.
நீங்கள் யாராச்சும் வந்து கோயம்புத்தூர்லேருந்து நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் 3 o'clock போல் தான் வந்து காந்திபுரத்துலேருந்து பஸ் ஏறி கிளம்புனோம். அந்த டைமில் வந்து கவர்மெண்ட் பஸ்ஸஸ் மட்டும்தானே இருக்கும். நாங்கள் வந்து பின்னாடி இருக்கிற சீட்லெல்லாம் எல்லோரும் தூங்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதனால டிரைவருக்கு பின்னாடி இருக்கிற சீட் தான் எங்களுக்கு கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் பாப்பா வந்து தூங்கியாச்சு. ஹஸ்பண்டும் கூட கொஞ்சம் நேரத்துலேயே படுத்து தூங்கிட்டாங்க. நம்ம கேரளாவோட பஸ்ஸு ரூட்டு, அதாவது ரோடோட கம்பேர் பண்ணும்போது நம்மளோட ரோடு வந்து ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்கும். தூங்குறதுக்கும் கூட கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். ஷேக் ஆகி அந்த மாதிரிலாம் போகாது. எனக்கு வந்து ட்ராவல் டைமில் வந்து தூங்க மாட்டேன் அவ்வளோக்கா. ஆனாலும் எனக்கு வந்து ஹெட்டேக் வந்து ஒரு 1 வீக்காகவே வந்து ஹெட்டேக் வந்து இருந்துட்டு தான் இருக்குது. ஆனாலும் எனக்கு வந்து தூக்கம் வரல. அதுக்கப்புறம் ஈரோடு போய் இறங்கியாச்சு. ஈரோட்டில் வந்து 4:30 5 o'clock போலவே நாங்கள் வந்துட்டோம். ஆனால் ஈரோட்லேருந்து ஃபஸ்ட்டு பஸ் வந்து நம்ம திருச்செங்கோடுக்கு போகிறதுக்கு லேட்டாக தான் கிளம்பும். டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அங்கேயே இருந்தோம். அதுக்கப்புறம் காலையில் வந்து ரெடி ஆகியாச்சு. அந்த சாரீ வந்து என்னோடய வளகாப்புக்கு அம்மா வாங்கிட்டு வந்து கொடுத்த சாரீ. அது வந்து செகண்ட் டைமாக இப்போ தான் வேர் பண்ணியிருக்கேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஹஸ்பண்டுக்கு வந்து இந்த சாரீ ரொம்பவே பிடிக்கும். அதுக்கப்புறம் பூ வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க ஹஸ்பண்டு. கேரளாவில் இருக்கும் போதெல்லாம் பூவே வைக்க முடியாது. நம்ம ஊருக்கு போனோம்னா தான் பூ வந்து கிடைக்கும். கேரளாவில் கிடைக்கும், இருந்தாலும் அந்த பூவோட கட்டுற விதம் வந்து தூர தூரமாக கட்டியிருப்பாங்க. அது இல்லாமல் ரேட்டும் கூட அதிகமாக வாங்குற மாதிரி இருக்கும். கோழிக்கோடு இந்த மாதிரி மெயின் ஏரியாஸில் மட்டும்தான் பூ வந்து கிடைக்கும். அப்புறம் பூ வந்து 70 ரூபா ஒரு முழம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்து ஹெட்டேக்காக இருந்துச்சா, அதனால் பூ கொஞ்சமாகவே போதும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு முழம் வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயாச்சு. வீட்டுக்கு போகிற வழியிலே வந்து மார்னிங் டைமில் ரொம்பவே ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே ஒரு 7:30 அந்த மாதிரியே ஆயிடுச்சு. அங்கே வந்து ஒரு மயில் வந்து அழகாக இருந்துச்சு. ஆண் மயில் தான். அதனுடைய தோகை விரிச்சிட்டு அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி காலையில் டைமில் இந்த மயிலெல்லாம் பார்க்குறதுக்கு அதனுடைய சவுண்டு, அதுக்கப்புறம் இந்த குருவிங்கள், இந்த மாதிரிலாம் பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதாவது வில்லேஜ் லைஃப் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுக்கப்புறம் அந்த இடங்கள்ல வந்து கடலக்கொட்டை வந்து போட்டிருப்பாங்க போல், நிலக்கடலை போட்டிருந்தாங்க. அது வந்து முளைச்சி வந்துருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் நம்ம ஊர்லெல்லாம் மழை பெய்யலை போல், அதனால் கொஞ்சம் வாடின மாதிரி தான் இருந்துச்சு. அந்த மயில் வந்து நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அது வந்து ரோட் கிராஸ் பண்ணி போகிறதுக்காக ட்ரை பண்ணிச்சு போல் எங்களை பார்த்ததும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் கழித்து கொஞ்சம் ஓடி வேகமாக பறந்து போயிருச்சு. இது ரொம்ப தூரமாக பறக்காது இல்லையா. அப்புறம் அன்றைக்கி சண்டே வந்து அம்மாவும் தம்பியும் வந்து ஃபிஷ் வாங்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தாங்க போல். அப்புறம் நானும் வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்து ஆஃப்டர்நூன் போல் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து என்னை தூங்க சொன்னாங்க. எனக்கு வந்து தூக்கம் வர மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இது வந்து பேரேஜுன்னு சொல்லுவோம். ஆற்றுக்கு போயிட்டு ஆற்று மீன் வாங்கிட்டு வர்றது. சண்டே டைமில் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷான மீன்லாம் வச்சுருப்பாங்க. இது வந்து உயிரோட மீன் இந்த மாதிரி கூட இருக்கும். இதில் வந்து நிறைய ஜிலேபி, பாறை மீன், கட்லா, அதுக்கப்புறம் நிறைய மத்தி மீன், அதுக்கப்புறம் நிறைய நிறைய மீன்லாம் வச்சுருந்தாங்க. பெரிய சைஸ் மீன், சின்ன சைஸ் மீன் சொல்லிட்டு. இந்த பேரேஜில் வந்து யாராச்சும் ஈரோடு சைடு வந்து இருந்தீங்கன்னா இந்த வெண்டிப்பாளையம் பேரேஜ் வந்து யார் யார் போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இங்கே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எல்லாம் கூப்பிட்டுட்டு ரோட்டில் வண்டி கிராஸ் பண்ணியே போக முடியாது. வாங்க வாங்க இங்கே வாங்க அப்படி வந்து சொல்லிகிட்டு இருப்பாங்க. தம்பி வந்து ஜிலேபி மீன் மட்டும் போதும் அப்படின்னு வந்து சொல்லிட்டான். நாங்கள் வந்து ஆஃப்டர்நூன் வந்து விருந்துக்கு போகிற மாதிரி இருந்துச்சு இல்லையா, அதனால எங்களுக்கு வேண்டாம் அப்படி வந்து சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் 2 பீஸ் மட்டும் நான் தான் வந்து தம்பிக்கு வந்து பொரித்து கொடுத்தேன். இந்த கருவேப்பிலை போட்டுட்டு அதுக்கப்புறம் பொரிச்சோம்னா அந்த மீன்லேருந்து ஒரு மாதிரியான ஸ்மெல் வரும்ல, அது வந்து வராது. அது வந்து பொரித்து கொடுத்தேன். அதுக்கப்புறம் தங்கச்சியும் கூட ஃபங்க்ஷனுக்கு வர மாதிரி இருந்துச்சு. அவங்க வரும்போதே வந்து இந்த தாமரை மொட்டு வந்து பறிச்சுட்டு வந்திருந்தாங்க. அது வந்து மொட்டாக தான் இருந்துச்சு. பைக்கில் வர வரவே இது வந்து விரிஞ்சு போயிருச்சு போல். அவங்க வந்து பறிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க போல். இருந்தாலும் தங்கச்சி எனக்கு ரொம்பவே பிடிக்கும்னு சொல்லிட்டு பறிச்சுட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கலரும் கூட எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நான் கையிலே நிறைய நேரம் வச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தங்கச்சி வந்து மருதாணி நீ மட்டும் வச்சுட்டேன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் ஊர்லேயே வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு வந்து சொன்னேன். அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் போல் ஃபங்க்ஷனுக்கு வந்து போயாச்சு. ஃபங்க்ஷனில் வந்து ஒரு கறி விருந்து தான். இவர் வந்து என்னைய அத்தை அப்படின்னு வந்து கூப்பிடுவாங்க. இவங்க வந்து ஃப்ரெண்டு போல் நல்லாவே பேசுவாங்க. அதுக்கப்புறம் கறி விருந்து வந்து ரொம்பவே ஃபுல்ஃபில்லிங்காக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நான் லட்டு சாப்பிட்டுட்டேன். லட்டு, அதுக்கப்புறம் மட்டன்லேயே வந்து தலைக்கறி, அதுக்கப்புறம் குடல் எல்லாமே வச்சுருந்தாங்க. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் வந்து இதை பாக்கெலாம் போட மாட்டேன். ஹஸ்பண்ட் வந்து கேட்டிருந்தாங்க பாக்கு வேணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கெல்லாம் நிறைய பேர் போட்டிருந்தாங்க. கொஞ்ச நேரம் ரிலாக்ஸிங்காக பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பியாச்சு. ரிட்டன் வரும்போதும் ஒரு ஈவினிங் போல் 4 o'clock 4:30 அந்த மாதிரி வந்து டைம் ஆகிருச்சு. நைட்டே வந்து ஊருக்கு போகிற பிளான் இருந்துச்சு இல்லையா, அதனால் வரும்போதே வந்து கொஞ்ச நேரம் அப்படியே ஸ்லோவாக வந்து ஹஸ்பண்ட் கூட்டிகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இது வந்து ஆனங்கூர்னு சொல்லுவோம். ஈரோடு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும். இங்கே வந்து மெட்ரோ இது வந்து இந்த ஸ்பீடாக வந்தே பாரத் ட்ரெயின் வந்து போயிட்டு இருந்துச்சு. அது கொஞ்ச நேரம் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த கற்பூரவள்ளி செடி வந்து நான் கொண்டு வந்து வச்சது. நாம் வந்து நம்ம கையினால் வச்ச செடி வந்து நல்லா அழகாக தழைஞ்சு வந்துருந்துச்சுன்னா அதனுடைய இதே தனியாக இருக்கும்ல சந்தோஷமே. அது வந்து நான் ஊருக்கு போகிறதுக்கு ஊரில் வந்து மழை அதிகமாக பெய்யுதுல்ல, அதனால வந்து கொஞ்சம் இலைகள் வந்து பறித்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அம்மா வந்து பிரண்டை எங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு அதுவும் கூட பறித்து வச்சுருந்தாங்க ஆல்ரெடி. அதுக்கப்புறம் அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கோ, எதுவும் மறந்துடாத அந்த மாதிரி வந்து அம்மா வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் பேசிகிட்டு இருந்து ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் கிளம்பியாச்சு. இது வந்து எஸ்பிபி காலனி அப்படி வந்து சொல்லுவாங்க. இது வந்து நிறைய பேருக்கு ஈரோடு சைடில் இருக்கவங்களுக்கு இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் பஸ் ஏறதுக்காக போயாச்சு. அங்கே இருக்கிற அந்த ரெட் கலர் ஆரஞ்சு கலர் மாதிரி இருக்கும்ல, அந்த பூச்செடி வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். கிளைமேட்டும் கூட கொஞ்சம் வெயில் தாழ்கிற நேரம் ஆயிடுச்சுல்ல, ஆனாலும் ஈவினிங் 5 o'clock 6 o'clock ஆனாலும் கூட நம்ம ஊரில் வெயில் தான் அடிக்கும் போல இருக்குது. வெயில் குறைஞ்ச பாடே இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் அங்கே வந்து பஸ் ஏறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இங்கே இருக்கிற டவுன் பஸ் இதெல்லாம் நம்ம ஊரில் இருக்கும் போது ஏன்டா ஊருக்கு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில டைமில் வந்து தோணும். அந்த மாதிரி தான் ஃபீலிங்காக இருந்துச்சு. ஏன்னா ஒரு 2 days 3 days இருந்தோம்னா கூட நமக்கு அந்த ஃபீலிங்ஸ் வந்து தெரியாது. உடனே நைட் வந்துட்டு மார்னிங் உடனே கிளம்புற மாதிரி இருந்துச்சுல்ல. மார்னிங் வந்துட்டு நைட்டு கிளம்புற போது வந்து மனசே கேட்காது அம்மா வீட்டிலேருந்து போகிறதுக்கு. பாப்பாவும் கூட அம்மா கூடயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபீலிங்ஸாக வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவள் வந்து தூங்குற மாதிரி டைம் ஆயிடுச்சு ஈவினிங் டைமு. அதனால வந்து கொஞ்சம் சமாதானப்படுத்தி பஸ் ஏறி கொஞ்ச நேரத்துலேயே வந்து தூங்கிட்டாங்க. என்னதான் இருந்தாலும் அம்மா வீட்டை எத்தனை வருஷம் ஆனாலும் அம்மா வீட்டை விட்டு போகிறதுக்கு, அதுவும் இல்லாமல் தம்பியும் வந்து சண்டே லீவ் போட்டுட்டான். தம்பி கூடலாம் இன்னும் கொஞ்சம் நேரம் பேசியிருக்கலாமோ, நாளைக்கு போய்க்கலாமோ, ஒரு சான்ஸ் கிடைச்சா அந்த மாதிரி தான் மனசில் தோணிக்கிட்டே இருந்துச்சு. என்ன பண்ணுறது, ஹஸ்பண்டோட ஒர்க்குக்கு வந்து அடுத்த நாள் லீவ் இல்லாத மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து கேரளாவில் மழை அதிகமாக பேஞ்சிட்டு இருக்கிறதால ஒர்க்கும் கூட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதனால போக வேண்டிய சுச்சுவேஷன். என்ன பண்ணுறது, சரி மனசை தேத்திட்டு அடுத்த டைம் வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. நீங்கள் எத்தனை பேர் அம்மா வீட்டுக்கு போனால் இந்த மாதிரி ஃபீல் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எல்லாருமே தான் ஃபீல் பண்ணுவோம் நம்ம கேர்ள்ஸு. அதுவும் முக்கியமாக மேரேஜ் முடிச்சுட்டு போகும்போது கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவோம். இது வந்து நம்மளோட ஈரோடு டு கோயம்புத்தூர் அந்த பைபாஸ் இருக்குல்ல, அந்த இடம் தான். அந்த பூக்கள், அந்த அரளிப்பூ இது எல்லாமே கூட இங்கே மழை இங்கேயும் பேஞ்சிருக்கும் போல், அதனால கொஞ்சம் நல்லாவே தழைஞ்சிருந்துச்சு. பூவெலாம் விட்டுருந்துச்சு. அங்கேயும் கூட மேகமூட்டமாக தான் இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.